ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை முன்னிட்டு விஷ்ணுபதி புண்ணிய கால தலமான நாதன் கோயில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஜெகநாத பெருமாளை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, தஞ்சாவூர் மாவட்டம் பட்டீஸ்வரத்துலேருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. பட்டீஸ்வரத்துலேருந்து பழையாறை வழியாக இந்த ஆலயம் வரத்துக்கு ஆட்டோ வசதி வந்து காணப்படுது. கும்பகோணம், தஞ்சாவூர் போன்ற பகுதியிலிருந்து பட்டீஸ்வரம் வரத்துக்கு நிறைய பேருந்து வசதிகளும் இருக்குது. பட்டீஸ்வரம் வந்தோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய துர்க்கை அன்னையை தரிசனம் செய்த பிறகு ஒரு ஆட்டோ மூலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய நாதன் கோயிலில் அருள்பாலிக்கக்கூடிய ஜெகநாத பெருமாள் ஆலயத்தை நம்ம எளிதில் அடையலாம். 108 திவ்ய தேசங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் 21வது ஆலயமாக காணப்படுது. தமிழ் வருடத்தில் அமையும் வசந்த ருது, வருஷ ருது, சரத் ருது மற்றும் சிசிரீர ருது காலங்கள் அமையும் வைகாசி, ஆவணி, கார்த்திகை மற்றும் மாசி ஆகிய 4 தமிழ் மாதங்களில் வரும் 1ஆம் தேதி வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அந்த வகையில் நடப்பு விஸ்வாசு தமிழ் வருடத்தில் ஆவணி மாத பிறப்பையொட்டி வருஷ ருதுவில் அமையும் விஷ்ணுபதி புண்ணிய தலமாக இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய நாதன் கோயிலில் அருள் பாலிக்கக்கூடிய ஜெகநாதர் ஆலயம் வந்து காணப்படுது. நந்தி பகவான் இந்த தலத்தில் வழிபாடு செய்து தனக்கு ஏற்பட்ட சாபத்தை நிவர்த்தி செய்து கொண்ட தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் வந்து நம் செய்யும் வியாபாரத்தில் வந்து செல்வம் வந்து நிலையாக பெருக இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யலாம். சங்கநிதி, பதுமநிதி இந்த ஆலயத்தில் வந்து அருள் பாலிக்கிறதுனால இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது நிலையான செல்வம் வந்து நமக்கு வந்து சித்திக்கும். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று இன்றைக்கி நடைபெறக்கூடிய இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வந்து கலந்துக்கிட்டிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே கொடிமரம், பலிபீடம் மற்றும் கருடாழ்வாரோட மண்டபம் வந்து காணப்படுது. இன்றைக்கி விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறதுனால பார்த்தோம் அப்படின்னா இந்த பலிபீடத்துக்கு கீழெல்லாம் வந்து தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வந்து அடிப்பிரதர்சனம் செய்து வழிபாடு செய்கிறது வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப புண்ணியம். விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நம்ம ஒரு பெருமாள் கோயிலை போய் நம்ம தரிசனம் செய்தோம் அப்படின்னா 1000 பெருமாள் ஆலயத்தை தரிசனம் செய்த பலன் வந்து நமக்கு வந்து சித்திக்கும். குருமங்கள கந்தர்வ இடியாப்ப சித்தரோட சிஷ்யரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தின்படி ஆவணி மாதம் 1ஆம் தேதியான இன்று வந்து விஷ்ணுபதி தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த நாதன் கோயில் வந்து காணப்படுது. இன்றைய தினம் இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட பிரார்த்தனைகள் வந்து மிக எளிதில் வந்து நிறைவேறும். மேலும் நமக்கு கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் வந்து 1000 மடங்காக கிடைக்கும். பெரிய திருவடி கருடாழ்வாரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். ஆலயத்துக்குள்ளார நுழையும் பொழுது குபேரனோட நிதிகளான சங்க நிதி மற்றும் பதும நிதி வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கிறாங்க. இந்த சங்க நிதி மற்றும் பதும நிதியை தரிசனம் செய்த பிறகு இந்த தலத்துக்குள்ளார வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த ஜெகநாத பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சித்திக்கும். நாம் செய்யும் தொழில் வந்து லாபகரமாக இயங்கும். வீட்டிலும் வியாபாரத்திலும் என்றைக்கும் வந்து பணம் வந்து நிறைந்திருக்க இந்த தலத்தில் வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். பெருமாளுக்கு அருகிலே பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரீதேவி மற்றும் பூமி தேவி வந்து அமர்ந்த கோலத்தில் காணப்படுறாங்க. இந்த தலத்தில் எம்பெருமான் நாராயணன் மேற்கு நோக்கி அமர்ந்த கோலத்தில் வந்து காணப்படுறாரு.
தாயார் வந்து கிழக்கு நோக்கி காணப்படுவாங்க. இதை வந்து அபிமுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அபிமுகத்தோடு இருக்கக்கூடிய ஆலயத்தில் நம்ம வந்து என்ன வழிபாடு செய்தாலும் அது வந்து அப்படியே வந்து நமக்கு வந்து நிறைவேறும். அதுவும் குறிப்பாக இந்த விஷ்ணுபதி காலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட பிரார்த்தனை வந்து கோடி மடங்காக வந்து புண்ணியம் சேர்க்கக்கூடிய அமைப்பில் வந்து நமக்கு வந்து நிறைவேறும். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நம்ம வந்து செய்யக்கூடிய ஒரு நல்ல பலன் கூட பார்த்தோம் அப்படின்னா கோடி மடங்காக வந்து அது வந்து நமக்கு வந்து நன்மையாகவே திரும்ப கிடைக்கும். பிரம்மதேவர் மற்றும் நந்தி பகவான் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த ஜெகநாதரை வந்து வழிபாடு செய்திருக்காங்க. அதனை குறிக்கக்கூடிய அமைப்பில் பார்த்தோம் அப்படின்னா மூலஸ்தானத்தில் வந்து நந்தி பகவான் மற்றும் பிரம்மதேவர் வந்து அருள் பாலிப்பாங்க. இப்போ வந்து இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டு இருக்கோம். பிரகாரங்களை வலம் வரும்போது மேலே பார்த்தோம் அப்படின்னா நந்தி பகவான் மற்றும் பிரம்மதேவர் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஜெகநாத பெருமாளை வழிபாடு செய்யக்கூடிய அந்த சுதை சிற்பம் வந்து கோபுரத்தில் வந்து காணப்படுது. நந்தி பகவான் எம்பெருமான் நாராயணனை தரிசனம் செய்யக்கூடிய அந்த சிற்பத்தை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அருகிலேயே வந்து பிரம்மதேவர் வந்து காணப்படுறாரு. பிரம்மா மற்றும் நந்தி பகவான் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்திருக்காங்க. சிவனிடமிருந்து சாபம் பெற்ற பிரம்மதேவர் அந்த சாப விமோசனம் வேண்டி இந்த தலத்தில் வழிபாடு செய்திருக்காரு. அதே மாதிரி நந்தி பகவானும் வந்து துவாரபாலர்கள், அதாவது எம்பெருமான் நாராயணனோட துவாரபாலர்கள் வழங்கிய சாபம் நீங்க இங்கே வந்து வழிபாடு செய்திருக்காரு. தாயார் இந்த தலத்தில் வந்து செண்பக வனத்தில் வந்து தவம் செய்து எம்பெருமான் நாராயணனோட மார்பில் வந்து இடம்பெற காரணமான தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். மிக கொடூரமான திருமண தடை, அதாவது 30 வயது 35 வயது ஆகியும் திருமணம் ஆகவில்லையே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தாயாரை வெள்ளிக்கிழமையில தரிசனம் செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய திருமண தடைகள் இருந்தாலும் நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமணம் வந்து கைகூடும். விஷ்ணுபதி காலத்தை முன்னிட்டு இந்த ஆலயத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா யாக பூஜைகள்லாம் நடைபெறுது. இந்த யாக பூஜைகளை தரிசனம் செய்த பிறகு இந்த பட்டாச்சாரியார் நமக்கு இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தோட சிறப்புகள்லாம் எடுத்துரைப்பார். அது எல்லாத்தையுமே வந்து கேட்டுட்டு ஆலயத்தோட பிரகாரங்களாம் நம்ம வலம் வரலாம்.
தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். ஸ்ரீபதியான எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் இந்த தேசத்திற்கு தேவையான வளங்களை எல்லாம் 4 மாத காலத்திற்கு ஒரு முறை மீண்டும் மீண்டும் எம்பெருமான் இந்த பூலோகத்தை படைக்கக்கூடிய காலம் விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறது. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஒவ்வொரு 4 மாதத்திற்கு ஒரு முறையும் எம்பெருமானால் நாம் அழிக்கப்பட்ட அத்தனை வஸ்துக்களும் மீண்டும் மீண்டும் இந்த பூலோகத்தில் படைக்கப்படுகிறது. பல கோடி கணக்கில் இயற்கை வளங்கள், தாவரங்கள், இப்படி என்னென்ன வஸ்துக்கள் லோகத்துல இருக்கோ எல்லாத்தையும் சர்வேஸ்வரனாக இருக்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணன் ஒவ்வொரு 4 மாதத்திற்கு ஒரு முறையும் படைச்சிட்டே இருக்காரு. ஏன்னா அந்த வளங்கள்லாம் இல்லைன்னா நம்மளால இந்த பூலோகத்துல வாழ முடியாது. அதற்காக எம்பெருமான் இதை படைக்கிறதுனால இன்றைய தினம் விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல எம்பெருமான உபாசனை பண்ணணும், அவரை ஜபம் பண்ணணும், அவரை குறித்து பாராயணம் பண்ணணும், அவரை குறித்து யாகங்கள் ஹோமங்கள் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சாஸ்திரங்கள்லாம் சொல்றது. அப்படி உயர்ந்ததான இந்த புண்ணிய காலத்துல நேற்றைய தினம் தொடங்கி எம்பெருமானுடைய விசேஷமான மூல மந்திரங்கள்லாம் ஹோமம் செய்து, அதற்கு அடுத்தபடியாக சுதர்சன நாராயணனுடைய ஹோமங்கள் செய்யப்பட்டு, லட்சுமி நரசிம்மர் ஹோமம், தன்வந்திரி நாராயண ஹோமம், சௌபாகிய மகாலட்சுமி ஹோமங்கள்லாம் நேற்றைய தினம் மாலை எம்பெருமானுக்குரியதான ஹோமங்கள்லாம் செய்யப்பட்டது. இன்று காலை எம்பெருமான குறித்து ஸ்ரீமன் நாராயணனுக்கு மட்டுமே வேதத்துல எத்தனை மந்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கோ அத்தனை வேத மந்திரங்களும் மகா சாந்தி. ஒரு பொருளுக்கு மகான்னு பேர் வந்தது அப்படின்னு சொன்னா அதற்கு மேல உயர்ந்ததான இன்னொன்று கிடையாதுன்னு அர்த்தம். மகா சங்கடகர சதுர்த்தின்னு அதுதான் பெரிய சதுர்த்தின்னு அர்த்தம். அதே போல மகா சாந்திகிட்ட இதுக்கு மேல ஒரு சாந்தி கிடையாது. சர்வசாந்தின்னு ஒரு சாந்தி இருக்கு, அதை காட்டிலும் ரொம்ப உயர்ந்ததான யாகம் இந்த மகா சாந்தி அப்படிங்கக்கூடிய யாகம். அதை இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல எம்பெருமான பிரதட்சணம் பண்றதுனாலையோ எம்பெருமான ஸ்லோகம் சொல்றதுனாலையோ உபாசிக்கிறதுனாலையோ என்ன பலன் கிடைக்கிறது அப்படின்னா அனந்தம் விஷ்ணு சந்நிதியோடு சாஸ்திரங்கள்லாம் சொல்றது. ஒரு முறை எம்பெருமானுடைய நாமாவை இந்த சன்னிதானத்துல இந்த புண்ணிய காலத்துல சொன்னோம் அப்படின்னு சொன்னா பல கோடி மடங்கு நாம் ஜெபம் பண்ணதுக்கான பலனை இந்த நாள் கொடுக்கிறது, புண்ணிய காலம் கொடுக்கிறது. புண்ணிய காலம் அப்படின்னாலே அதிகமான பலனை தர வல்லது, ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு அர்த்தம். சந்திர கிரகணம் புண்ணிய காலம் அப்படின்னா சந்திர கிரகணம் விடும் பொழுது ஒரு புண்ணிய காலம்னு சொல்றார்கள். அந்த புண்ணிய காலத்துல இடுப்பளவு ஜலத்துல நின்று எல்லாரும் முக்கியமான மந்திரங்கள் நமக்கு என்ன தெரியாதோ அந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணுவாங்க. அந்த ஜெபம் பண்ண பண்ண அந்த காலத்துல ஒரு 100 ஜெபம் பண்ணினா போதும், கோடி ஜெபத்துக்கு நிகரான சக்தி கிடைக்கிறது அந்த நேரத்துல. அதே போல இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல எம்பெருமான பகவான் விஷ்ணுவை தியானிக்கிறதுனால பல ஆண்டுகள் பல யுகங்கள் நாம் எம்பெருமான எப்படி வழிபட்டா என்ன ஒரு பலனோ அதெல்லாம் தரும். இது எதற்காக இந்த புண்ணிய காலங்கள்லாம் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, நாம் தெரிந்தோ தெரியாமலோ அன்றாடம் செய்யக்கூடிய தவறுகள், அந்த தவறுகளால நமக்கு நிறைய தீங்கு ஏற்படும். அந்த தீமையிலிருந்து விடுவிக்கக்கூடியது இந்த மாதிரியான புண்ணிய காலத்துல எம்பெருமான வழிபடக்கூடியது. அதுலேயும் ரொம்ப உயர்ந்ததானது விஷ்ணுவை வழிபட்டாலே உயர்வு. அதுல திவ்ய தேசம் 108 திவ்ய தேசம் ஆழ்வார்களால் பாடல் பெற்ற 108 திவ்ய தேசத்துல ஒரு திவ்ய தேசமா இருக்கக்கூடிய சன்னிதானத்துல ஜெகத்துக்கே நாதனா விளங்கக்கூடிய ஜெகநாதன், ஜெகத்துக்கே நாதன் இந்த எம்பெருமான் இங்க இருக்கக்கூடிய சுவாமி. இங்க இருக்கக்கூடிய தாயார் ரொம்ப பிரசித்தி பெற்ற தாயார். மாதம் மாதம் சுக்லபக்ஷ அஷ்டமியிலே இந்த தாயாருக்கு ஹோமங்கள் நடைபெறுகிறது. தாயார் அவதார ஸ்தலம் நாச்சியார் கோவில், நாதன் கோவில் தான் எல்லாம் தேவியை குறித்து மகாலட்சுமியை குறித்து உரியதான ஸ்தலம் இது. எம்பெருமானுக்கு உயர்வு, அதே சமயத்துல தேவிக்கும் இங்கே உயர்வான செண்பகவல்லி தாயாருடைய சன்னிதானத்துல இந்த யாகம் பண்றதுனால மகாலட்சுமியுடைய பரிபூர்ண அருள், நம்ம எம்பெருமான் ஜெகநாதனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கெல்லாம் கிடைத்து எல்லாருக்கும் எல்லா வித நலன்கள் க்ஷேமங்கள். இந்த லோகத்துல சிரமமான காலங்களே கொரோனா போல ஒரு சிரமமான இன்னொரு ஒரு சிரமம் நமக்கு ஏற்படக்கூடாதுன்னு பிரார்த்தனை பண்ணணும். அதுல இந்த மகாசாந்தி அப்படிங்கக்கூடிய யாகம் இந்த ஆலயத்துல ஏற்படக்கூடிய தோஷங்கள் தான் நிவர்த்தி பண்றது. ஆலயத்துல ஒரு தவறு நடந்தது அப்படின்னு சொன்னா இந்த யாகத்தை பரிகாரமா ரிஷிகள்லாம் சொல்லியிருக்காங்க. மொத்தம் 7 திரவியங்கள் இந்த ஹோமத்துக்கு. அரிசி மாவும் நெய்யும் கலந்தது சத்து அப்படிங்கக்கூடிய திரவியம், லாஜம்னு சொல்லக்கூடிய நெல் பொறி, அரசு அல்லது புரசு சமைத்து நெல்லும் எள்ளும் கலந்தது, அதுக்கு அடுத்தபடியாக வடை அப்பம் சேர்த்து ஒரு திரவியம், அதற்கப்புறம் தூய்மையான பசு நெய், அதற்கு பிறகு சுத்தான்னம்னு சொல்லக்கூடிய வெறும் சாதம், எதுவுமே கலக்காத தூய்மையான சாதம். இதை கொண்டு 7 ஆச்சாரிய பெருமக்கள் 7 திரவியத்தை கொண்டு இந்த மகாசாந்தி அப்படிங்கக்கூடிய யாகமானது இன்று காலை தொடங்கி இப்பொழுது நிறைவடைந்தது. இந்த மகாசாந்தி எம்பெருமானுக்கு.
விஷ்ணுபதி காலத்தை முன்னிட்டு இந்த ஆலயத்தில் வந்து சங்கு சக்கர பூஜையானது நடைபெற்றிருந்தது. அதனை விளக்கக்கூடிய அந்த காட்சிகளை தான் இப்போ நம்ம வந்து பார்க்குறோம். இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டு குருமங்கள கந்தர்வ இடியாப்ப சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் இந்த ஆலயத்தில் வந்து எவ்வாறு வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கிட்டு இந்த ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை நம்ம வந்து வலம் வரலாம். பூர்வ ஜென்ம கர்மாவின் காரணமாக இந்த பிறவியில் வந்து கடுமையான திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் 8 விதமான நறுமண மலர்களை கொண்டு தாமே தொடுத்த புஷ்பங்களால் தாயாருக்கு மாலை சூட்டி நறுமண திரவியங்களால் ஆராதிப்பதும் நம் வாழ்வில் இருக்கக்கூடிய பலவிதமான துர்கர்ம வினைகளை நிவர்த்தி செய்யும். மேலும் வந்து தாமே கையால் அரைத்த சந்தனத்தை 8 விதமான வாசனை திரவியங்கள் சேர்த்து தாயாருக்கு ஆராதித்து வர வாழ்வில் ஏற்படக்கூடிய துயர்கள்லாம் நீங்கி வாழ்க்கையில் வந்து நல் வளங்கள் வந்து பெருகும்.
மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய செண்பகவல்லி தாயார் முன்னிலையில் நிகழ்த்தக்கூடிய ஹோமங்கள் மற்றும் விளக்கு பூஜைகள் நம்மை சூழ்ந்திருக்கக்கூடிய கர்ம வினைகளை கலைத்து நமக்கு வந்து ஒரு நற்கதியை வந்து வழங்கும். இப்போ வந்து நம்ம வந்து பணம் சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அந்த பணத்தை வந்து நேர்மையான வழியில் வந்து சம்பாதிக்கணும். லஞ்சம் போன்ற காரியங்களில் வந்து அந்த பணத்தை வந்து சம்பாதிக்கக்கூடாது. அவ்வாறு வந்து அந்த பணத்தை சம்பாதித்து நம்ம வந்து ஏதாவது ஒரு முதலீடு செய்கிறோம் அப்படின்னா அது வந்து நம்ம ஒரு இடம் வாங்கி போட்டோம் அப்படின்னா நம்ம வாங்கி போட்ட இடம் வந்து ஏற்கனவே வந்து இடுகாடாக இருந்திருக்கும். அந்த இடத்துல வீடு கட்டியிருப்பாங்க. அது நமக்கு தெரியாமல் வாங்கிடுவோம். அதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா தாங்கொன்னா துயரத்தில் வந்து அவதிப்படுவோம். வாஸ்து தோஷத்தால் வந்து கஷ்டப்படுவோம். இது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து தகாத வழியில் வந்து பணம் சேர்த்ததால் ஏற்படக்கூடிய அந்த விளைவுகள் தான். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சங்க நிதி மற்றும் பதும நிதியை வந்து வழிபாடு செய்யும் பொழுது முறையான செல்வம் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அதாவது வந்து நல்ல வழியில் வந்து நமக்கு வந்து செல்வம் கிடைக்கும். நாம் செய்யக்கூடிய வியாபாரம் வந்து அபிவிருத்தி அடையும். இந்த இடத்துல வந்து சப்த மாதர்களுக்கு வந்து அந்த பூஜை வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை முன்னிட்டு நடைபெற்றது. இது வந்து சங்கு சக்கர பூஜை நடைபெற்றதோட அந்த இதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வந்துட்டுருக்கோம். மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஜெகநாத பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது சொத்தை இல்லாத சொத்துக்கள் கிடைக்கும். அதாவது சொத்தை இல்லாத சொத்துக்கள்னால் நம்ம இப்போ பார்த்தோம் இல்லைங்களா, தெரியாமல் வந்து இடுகாடோ அல்லது சுடுகாடு இருந்த இடங்களில் வந்து கட்டப்பட்ட அந்த வீடை வந்து தெரியாமல் வாங்குறதுனால அந்த சொத்து வந்து சொத்தையாகி வாங்கினவங்களுக்கு வந்து நிறைந்த துன்பங்களே தரும். அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய ஜெகநாத பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது நாம் செய்த பாவங்களுக்கு வந்து ஒரு நல்ல கதி வந்து கிடைக்கும். சிபி சக்கரவர்த்திக்கு அனுகிரகம் செய்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது ராஜ்ய நிர்வாகம் செய்யக்கூடியவர்களுக்கு வந்து ஒரு நல்ல நிலை வந்து சித்திக்கும். அதாவது வந்து ராஜ்ய பதவி வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய ஜெகநாத பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ராஜ்ய பதவி அல்லது வந்து நிதி பரிமாணத்தில் வந்து ஒரு மிகுந்த பொறுப்புடன் கூடிய ஒரு உயர் அதிகாரி பதவியெல்லாம் வந்து நமக்கு வந்து சித்திக்கும். இப்போ இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தாயாரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தாயார் செண்பகவல்லி. செண்பகவல்லி தாயாரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த தலத்தில் தாயார் வந்து கிழக்கு நோக்கி எம்பெருமான் நாராயணனோட மார்பில் வந்து இடம் பெற வேண்டி தவம் இருக்காங்க. தாயாரோட தவத்திற்கு மகிழ்ந்த எம்பெருமான் நாராயணன் முன்பு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தில் வந்து கிழக்கு நோக்கி தான் வந்து சேவை சாதிச்சிருக்காரு. தாயாரோட தவத்திற்கு இணங்க தாயாருக்கு அனுகிரகம் புரிய வேண்டி எம்பெருமான் நாராயணன் மேற்கு நோக்கி திரும்பி அமர்ந்ததாக வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி சிபி சக்கரவர்த்தியோட அந்த தியாக உணர்வை பார்க்கறதுக்காகவும் மேற்கு நோக்கி அமர்ந்ததாக வந்து சொல்லப்படுது. இந்த தலத்தில் வந்து சாமி வந்து மேற்கு நோக்கியும் தாயார் வந்து கிழக்கு நோக்கியும் அமர்ந்த கோலத்தில் அபிமுகத்தோடு காணப்படுறதுனால இங்கே வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது என்ன பிரார்த்தனை வேண்டுனாலும் அது வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அபிமுகம் அப்படிங்கிறது ஒருவரை ஒருவர் சந்தோஷமான கோலத்தில் வந்து பார்த்து கொண்டிருக்கிறது. இப்போ நம்ம போய் யாராவது ஒருத்தர் வந்து சந்தோஷமாக இருக்கும் பொழுது அவங்ககிட்ட கேட்டோம் அப்படின்னா அவங்க ரொம்ப சந்தோஷமாக நம்ம என்ன கேட்குறோமோ அதற்கு மேலே வந்து நமக்கு வந்து தருவாங்க. அந்த மாதிரி இந்த தலத்தில் வந்து தாயார் மற்றும் எம்பெருமான் நாராயணன் அபிமுகத்தோடு இருக்கிறதுனால இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது நாம் வேண்டிய பிரார்த்தனை அனைத்தும் நமக்கு வந்து நிறைவேறும். மேலும் இன்றைய தினம் விஷ்ணுபதி புண்ணிய காலம். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ரோகிணி நட்சத்திரம் வருது. அதாவது வந்து ரிஷபராசியில் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருது. மிகப்பெரிய பாக்கியம். ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் நந்தி பகவானுக்கு அனுகிரகம் புரிந்த இந்த ஜெகநாத பெருமாளை தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் வந்து தரிசனம் செய்யும் பொழுது ரிஷபராசிக்காரர்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் யாவும் நீங்கும். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா செண்பக மரம் வந்து காணப்படுது.
இந்த தலத்தில் இருக்கக்கூடிய தாயார் வந்து இந்த மரத்துக்கு கீழே அமர்ந்து தான் தியானம் செய்து எம்பெருமான் நாராயணனோட திருமார்பில் வந்து இருக்கிறதுக்கான இடத்தை வந்து பெற்றதாக வந்து சொல்லப்படுது. விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை முன்னிட்டு இந்த தலத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ராதா கல்யாணம் வந்து நடைபெற இருக்கிறது. அந்த ராதா கல்யாணத்திற்காக வந்து பார்த்தோம் அப்படின்னா பஜனையானதும் நடைபெறுது. அது எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரலாம். ராதா கல்யாணத்தை முன்னிட்டு ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் ராதை வந்து அலங்காரத்தோடு காணப்படுறாங்க. பஜனையும் வந்து நடைபெறுது. அதையும் வந்து இப்போ நம்ம வந்து பார்க்கலாம்.
சாதன விதோம் சித்தஞ்சரம் யோகினாம் சன்னத்யாமலம் ஆவிரசுஹృదயே கிருஷ்ணா கிருஷ்ணா அபிதானம் மகய.
கோலோகத்திலிருந்து வந்த ஆவினங்கள் நாதன் கோயில் ஜெகநாத பெருமாள் மற்றும் மகாலட்சுமியை பூஜித்து நல்வழி காற்ற பெற்று தம்முடைய லோகத்தை வந்து மீண்டும் ஏகின. பலவித காரணங்களால் பசுவை அடித்தல், பசுவை உதைத்தல், பசுவை துன்புறுத்தல் போன்ற தகாத செயல்களில் ஈடுபட்டவர்கள் இந்த தலத்தில் வந்து தினசரி அல்லது மாதந்தோறும் பசுவிற்கு உரித்தான தீவனங்கள் அளித்திட அவர்களுக்கு வாழ்வியல் வந்து என்றும் குறையாத வற்றாத செல்வம் வந்து கிடைக்கும். மேலும் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய எம்பெருமான் ஜெகநாத பெருமாளை வழிபாடு செய்து இந்த மாதிரி விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பசுக்களுக்கு வந்து உணவிட்டு வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான நன்மைகளும் வந்து நமக்கு வந்து சித்திக்கும். அதே மாதிரி விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் இந்த மாதிரி பசுக்களுக்கு வந்து நாம் உணவிட்டு வழிபாடு செய்யும் பொழுது பசுக்களுக்கு இழைத்த தீங்குகளால் ஏற்படக்கூடிய கர்ம வினைகள்லாம் இங்கே இருக்கக்கூடிய எம்பெருமான் ஜெகநாதனோட அருள்னால நம்மை விட்டு நீங்கும். இப்போ இந்த ஆலயத்தோட தல வரலாறுலாம் நம்ம வந்து பார்க்கலாம். வைகுண்டத்தில் எம்பெருமான் நாராயணனோட பாதத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய மகாலட்சுமிக்கு எம்பெருமான் நாராயணனோட திருமார்பில் வந்து இடம் பெறணும் அப்படின்னு சொல்லி ஆசை ஏற்படுது. வைகுண்டத்திலிருந்து மகாலட்சுமி செண்பகவனமாக இருக்கக்கூடிய இந்த நாதன் கோயில் பகுதிக்கு வந்து இங்கே வந்து கடும் தவம் பண்ணுறாங்க. அவங்களோட தவத்திற்கு மகிழ்ந்த எம்பெருமான் நாராயணன் மகாலட்சுமிக்கு காட்சியளித்து தன்னோட திருமார்பில் வந்து இடம் தந்ததாக வந்து சொல்லப்படுது. ஒரு முறை எம்பெருமான் நாராயணனை தரிசனம் செய்யறதுக்காக நந்தி பகவான் வைகுண்டத்துக்கு வந்து செல்றாரு. அங்கே இருக்கக்கூடிய துவாரபாலர்கிட்ட கூட அனுமதி வாங்காமல் மிக விரைவில் வந்து எம்பெருமான் நாராயணனை வந்து தரிசனம் பண்ண வேகமாக போகிறாரு. போகிற அவசரத்தில் அங்கே இருக்கக்கூடிய துவாரபாலர்களை வந்து பார்க்காம நந்தி பகவான் வந்து மிக வேகமாக தரிசனம் செய்ய போகிறாரு. இதனை கண்ட துவாரபாலர்கள் நந்தி பகவானை தடுத்து எங்களை மதியாமல் பெருமாளை வந்து தரிசனம் செய்ய போறியே அப்படின்னு சொல்லி நந்தி பகவானுக்கு வந்து உஷ்ணம் நோய் வரணும் அப்படின்னு சொல்லி சாபம் வழங்கிடுறாங்க. இப்போ வந்து நம்ம வந்து இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த முளைப்பாரியை வந்து இங்கே இருக்கக்கூடிய நந்தி புஷ்கரணியில் வந்து கரைக்கிறதுக்காக நம்ம வந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். இதை எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே வந்து நம்ம இந்த ஆலயத்தோட வரலாறு வந்து பார்க்கலாம். துவாரபாலரிடம் வந்து சாபம் பெற்ற நந்தி பகவான் வந்து உடல் முழுவதும் உஷ்ண நோயோடு சிவபெருமான்கிட்ட போய் சொல்கிறாரு, எம்பெருமான் நாராயணனோட துவாரபாலர்கள் வந்து உனக்கு சாபம் விட்டுருக்காங்க, அதனால் வந்து இந்த சாபத்தை நிவர்த்தி செய்கிறதுக்கு வந்து எம்பெருமான் நாராயணனால் தான் முடியும். மகாலட்சுமி தாயார் எம்பெருமான் நாராயணனோட திருமார்பில் இடம் பெற வேண்டி செண்பகவனத்தில் தவம் பண்ணுறாங்க. அதே இடத்துல நீயும் போய் தவம் பண்ணு, உரிய காலத்தில் வந்து உனக்கு வந்து தக்க நிவாரணம் கிடைக்குன்னு சொல்கிறாரு. அதே மாதிரி நந்தி பகவான் இந்த தலத்தில் வந்து கடும் தவம் பண்ணுறாரு. நந்தி பகவானோட தவத்திற்கு மகிழ்ந்த எம்பெருமான் நாராயணன் அவருக்கு காட்சியளித்து அவரோட சாபத்தை வந்து நிவர்த்தி செய்ததாக வந்து சொல்லப்படுது. விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை முன்னிட்டு இந்த ஆலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து தர்ப்பண பூஜைகள் வந்து சிறப்பான முறையில் வந்து நடைபெற்றது. விஷ்ணுபதி தலமான இந்த தலத்தில் இங்கே இருக்கக்கூடிய நந்தி புஷ்கரணியில் வந்து அமர்ந்து இந்த மாதிரி வந்து முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் மாற்றும் பொழுது முன்னோர்களோட ஆன்மா வந்து நற்கதி வந்து அடையும். நந்தி தேவர் மாதிரியே சாபம் பெற்ற பிரம்மதேவரும் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணனை வழிபாடு செய்து தனக்கு ஏற்பட்ட சாபத்தை வந்து நிவர்த்தி செய்துகிட்ட தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. விஜயரங்க நாயக்க மன்னர் தன்னோட தாய் வந்து உடல் நல குறைவால் வந்து அவதிப்படுறதை பார்த்து இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்து தன்னோட தாய்க்கு ஏற்பட்ட அந்த உடல் நல குறைவை வந்து நிவர்த்தி செய்த தலம் அப்படிங்கிறதுனால இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட தாய்க்கு ஏற்படக்கூடிய உடல் உபாதைகள் அனைத்தும் நீங்கும். அதே மாதிரி சந்திரதோஷ பரிகார தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. நரம்பு சம்மந்தப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த நந்தி புஷ்கரணியில் வந்து நீராடி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஜெகநாத பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் அனைத்து நீங்கும். அதே மாதிரி நரம்பு சம்பந்தப்பட்ட துறையில் வந்து மருத்துவர்களாக பணிபுரியக்கூடிய மருத்துவர்களும் இந்த நந்தி புஷ்கரணியில் நீராடி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஜெகநாத பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது அவர்களோட துறையில் வந்து சிறந்து வழங்கலாம். இப்போ சிபி சக்கரவர்த்தி சம்பந்தமான இந்த ஆலயத்தோட தல வரலாறு வந்து பார்க்கலாம். ஒரு முறை வந்து தேவேந்திரன், இந்திரன் மற்றும் அக்னி பகவான் வந்து சிபி சக்கரவர்த்தி வந்து சோதிக்க விரும்பி ஒரு புறா மற்றும் வேடனாக வந்து மாறுறாங்க. புறாவை வந்து அம்பு எய்து கொல்றதுக்காக வேடன் ரூபத்தில் இருந்த இந்திரன் வந்து அந்த புறாவை துரத்திட்டு வர்றாரு. புறா வந்து அடைக்கலம் வேண்டி சிபி சக்கரவர்த்திட்ட வருது. என்னை நீங்கள் தான் காப்பாற்றணும், அந்த வேடன் என்னை கொல்ல பார்க்குறான் அப்படின்னு சொல்லி சிபி சக்கரவர்த்திட்ட வந்து அடைக்கலமாக வந்து நிற்கிது. வேடனிடமிருந்து தன்னை காக்கும் பொழுது தன்னிடம் வந்து அடைக்கலமாக வந்து நின்ற புறாவிற்காக சிபி சக்கரவர்த்தி வேடன்கிட்ட பேசுகிறாரு. அப்பா, அந்த வாயில்லாத ஜீவனை விட்டு ஏன் வந்து அதை வந்து கொல்ல பார்க்குற அப்படின்னு சொல்லி வேடன்கிட்ட சிபி சக்கரவர்த்தி கேட்குறாரு. அதற்கு வேடன், இந்த புறாவை வந்து கொன்னாதான் என்னோடய குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு வேளையாவது வந்து நான் வந்து சாப்பாடு கொடுக்க முடியும், அதனால தான் வரேன், இது என்னோடய தொழில் அப்படின்னு சொல்கிறாரு. வேணும்னா வந்து நான் என்னோடய உடம்புல இருந்து சதையை தரேன், என்னோடய சதையை எடுத்துக்கோ, அந்த புறாவை விட்டுரு அப்படின்னு சொல்லி ஒரு திராசில் வந்து அந்த புறாவை வைத்து அந்த புறாவோட எடைக்கு எடை வந்து தன்னோட சதையை வந்து தரத்துக்கு முற்படுறாரு. ஆனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவரோட உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து சதைகளையும் எடுத்து வச்சு எலும்பும் தோலுமாயும் கூட அந்த இது வந்து நேர்நிலைக்கே வரல. அதன் பிறகு தன்னோட எலும்பையுமே எடுத்து வச்சதுக்கப்புறம் அந்த தராசு வந்து நேர்நிலைக்கு வந்தது. இவரோட தியாக நிலையை பார்க்கறதுக்காக இந்த தலத்தில் கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணன் மேற்கு நோக்கி அமர்ந்ததாக வந்து சொல்லப்படுது. சிபி சக்கரவர்த்திக்கு அருளிய தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து ராஜ்ய பதவி வந்து சித்திக்கும். விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை முன்னிட்டு நாதன் கோயில் அருள் பாலிக்கக்கூடிய ஜெகநாத பெருமாளை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ண வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலை வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.